யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க மேல தயவு தாட்சணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்ளும்.
டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு நாள் ஆகுது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்லை எஃப்ஐஆர் அவன் மேலே மாற்றி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. டிஜிபி சார் சொல்லி அமிச்ச மாதிரியும் எதுவுமே இங்கே நடக்கலை. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஜயலக்ஷ்மி மேம் வந்து பதினொன்றரை மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்க, உங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு. ஸ்டேட்மெண்ட் எடுக்க நாலு மணிக்கு வந்தாங்க. ஏழரை மணி ஆச்சு. ஏழரை மணி வரைக்கும் ஸ்டேட்மெண்ட்டு நான் நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாகவே இல்லை. அவங்களா ஒரு கொஷின் கேட்குறாங்க, நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. டைம் வந்து ஜாஃபர் சித்திக் சார் வந்து டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் சார் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வராரு. ஃபைவ் தேர்ட்டிக்கு அவரும் ஹோமுக்கு வராரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. கொஷின் வந்து என்ன கேட்குறாருன்னா, இது ரிலேட்டடாக இருபது பொண்ணு யார், இருபது பொண்ணுன்னு சொல்கிறியே, இருபது பொண்ணு யார் யாருன்னு கேட்குற, யாருன்னு நீங்கள் தான் சார் கண்டுபிடிக்கணும், நானும் உங்களுக்கு பிடிச்சின்னு வந்து கொடுக்க முடியும் எந்தெந்த பொண்ணுன்ட்டு அப்படின்னு நான் கேட்டுட்டேன். ஃபோன் நம்பரை வந்து அக்யூஸ்டோட ஃபோன் நம்பரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதில் அவனோட ஃபோன் நம்பரை சைபர் க்ரைமில் போட்டால் இருபது பொண்ணா இல்லை இருபதுக்கும் மேற்பட்ட பொண்ணான்னு கிடைக்கும்னு சொன்னேன். அதுவும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து என்னோடய வாழ்க்கையில் என்னோடய புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் ராகுல் ஐடி dmk ஐடி விங்னு ஒரு ஐடியில் நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவாக இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் எல்லா மீடியாக்காரங்களும் என்னோடய வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனால் அவன் இப்போது என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. dmk ஐ ஐடி விங் ராகுல்னுன்ற ஒரு ஐடியில் என்னோடய ஃபேஸை அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு போ வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகள்லாம் சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? இதெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் நான் மீடியால பேசின கான்ஃபிடென்ஸ் இல்லாம நானே தற்கொலை பண்ணிப்பணும்னு பயமா இருக்கு. என் வாழ்க்கை கூட போனா போதும் போ போட்டோன்னு தான் நான் வீடியோக்கு வந்தது மீடியாவுக்கு. இந்த தெய்வ செயல் என்னமோ நல்லவன் மாதிரி விட்டு வச்சிருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல. டிஜிபி ஆஃபீஸில் சிஐடி சார் ஸ்ரீநாத் அவர்கள் என்ன சொல்லி அமிச்சாருன்னா, நீ வீட்டுக்கு தைரியமா போமா, உன்னோட மனுல இருந்து எஃப்ஐஆர் கண்டிப்பா போடப்படும்னு சொல்லி அமிச்சாரு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ஸா இருந்தேன். அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு இப்போ சுத்தமா கிடையாது. சுத்தமா அந்த கான்ஃபிடென்ட்டே இல்லை. அவங்க ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு போனது எனக்கு சுத்தமா அதுல உடன்பாடே இல்லை. முக்கியமான விஷயத்த கேட்காம நீங்க எப்படி சொன் ஸ்டேட்மெண்ட்டை நான் வெளில சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அதுல எனக்கு உடன்பாடே இல்லை. இவங்க ஏன் நான் என்ன மீடியாவுக்கு வந்து தைரியமா பேசின, அப்போ தைரியமா பேசின மாதிரி எனக்கு இப்போ மன நிலை அப்படி இல்லை. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இப் இன்னியோட சேர்த்து இந்த நாளோட சேர்த்தா மூணு நாள் ஆக போகுது. நான் சாட்டர்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அவன் என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ண உண்மையா. அந்த ஒரு கொஷினே நீங்க வைக்கிறீங்க முன்னாடி. அவன் என்னை ஏமாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணா, இந்த மாதிரி என்னை போ சொல்றான், நான் தைரியமா வெளில வந்து சொன்னேன். அவனை விட்டுட்டு நான் சொல்ற வழியே வந்து அந்த இருபது பொண்ணு யாரு, பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. நான் அதுக்கு இருபது பொண்ணு போய் தேடி கண்டுபிடிச்சி கையில எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியும்? பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே இல்லையா? நீங்க தான் பார்த்துன்னு பொதுமக்கள் தான் நீதி வாங்கி தரணுமே. அவனை சந்தோஷமா வெளியே விட்டு அவனை பிடிக்கவும் மாட்டேன்றாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கான ப்ராசஸ் போதுனான்னு தெரியல. சரி, இந்த ராகுல் dmk ஐடி விங்ல ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரிலாம், ஆனால் மீடியாவில் இருக்கவங்களே பிளர் பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மானத்தை வாங்குறான்னு ஜாஃபர் சித்திக் சார்கிட்ட சொன்னா, ஆ அது பார்த்துக்கிறேம்மா, அவன் நம்பர் இருந்தால் கூடுன்னு என்கிட்ட கேட்குறாரு. அவன் நம்பர் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்க வேலையா எனக்கு. அவர்கிட்ட சொன்னா அவரு எங்க என்கிட்டயே திரும்பி கேட்குறாரு, நம்பர் இருந்தா கொடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஓ, ஒரு ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை, நம்மளால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான். நீங்க தான் பெண்களுக்கு நீதி இல்லை, யாருமே முன்னாடி வர மாட்டீங்க.